நீதிமன்றத்தில் மாநில நஷ்ட வழக்கு கேட்குறாங்க ஆனால் நாங்கள் முறைப்படி தயாரிப்பு நிறுவனத்தை வாங்கிட்டு தான் நாங்கள் அந்த பாடலை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து வழக்கு கொடுத்துரு இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க இளையராஜா தொடர்ந்து வழக்கு தொடுக்கிறார் சொல்கிறது தவறான ஒரு பேச்சு காரணம் என்னென்னா தன்னுடைய பாடலை தன்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்துவது தவறு என்று அவர் நினைக்கிறார் அது அவருடைய காப்பிரைட் அவர்கிட்ட இருக்கிறதாக அவர் நினைக்கிறார் அதே சமயத்தில் பணம் போட்டு படம் எடுத்த தான் அந்த தயாரிப்பில் உள்ள அனைத்து உரிமைகளும் சொந்தம்னு தயாரிப்பாளர்கள் நினைக்கிறாங்க ஸோ இது ஒரு லீகலான பிரச்சனை அந்த லீகலான பிரச்சனைக்கு யார் சொந்தக்காரர்கள் நினைக்கிறோமோ அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டால் அந்த பிரச்சனை இல்லை இது கோர்ட்டுக்கு போச்சுன்னா கோர்ட்டு சொல்ல போகுது ஆனால் இளையராஜா சும்மா சும்மா கேஸ் போடுறாருங்கிறது எனக்கு தெரியும் போட்டாங்க இப்போ பேட் போட்டுருக்காப்புல நாங்கள் அவங்க நிறுவனம் கொடுக்குறாங்க நாங்கள் தயாரிப்பு முறைப்படி அனுமதி வாங்கிட்டோம் வாங்கிட்டு தான் அந்த படம் நான் கூட ஒரு படத்தில் நில அதுவானத்து மேலே அப்படியே ரீமிக்ஸ் யூஸ் பண்ணேன் ரீமிக்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது அந்த ரைட்ஸ் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கக்கிட்ட நான் அந்த ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணேன் எனக்கு ஒன்றும் இளையராஜா கேஸ் போடவே இல்லையே நான் என்ன சொல்கிறேன் ஒருத்தர் அவர் செய்வது சரின்னு நினச்சா அவர் அந்த செயலை செய்கிறார் அவர் செய்யதே தவறுன்னு நம்ம இன்னொரு இருந்து சொல்ல முடியாதுங்கிறதான் என்னுடைய கருத்து ஃபெப்சிக்கு தயாரிப்பு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பெரிய இஷ்யூ போயிட்டு தனியா தனியாக ஃபெப்சி நிறுவனத்தை உருவாக்க போகிறேன்னு சொல்கிறாங்க தனியாக ஃபெஃப்சி நிறுவனத்தெல்லாம் யாரும் உருவாக்கிறது இது போட்டி போட்டியெல்லாம் கிடையாது டேன் டெஃப்னு ஒரு இது அமைப்பு இது இந்த அமைப்பு எப்படின்னா தொழிலாளர்கள் நலத்தையும் முன்னில் மனதில் கொண்டு அதே சமயம் பணம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய முதலாளிகளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தொழிற்சங்கம் அவ்வளோதான் தொழிற்சங்கத்தின் கூட்டமைப்பு இது அந்த கூட்டமைப்பு வந்து அதனால் இது வந்து பெப்சிக்கு போட்டி அதுக்கு போட்டி இது கிடையாது ஒருத்தர் வந்து நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வேலையை விட்டுறது கரெக்டாக இல்லை நமக்கு தோதான ஆட்களை வைத்து வேலை செய்து அந்த இண்டஸ்ட்ரி நடக்கிறது கரெக்டாக அப்படின்னு ஒன்று இருக்குது இப்போ எல்லாருமே ஒரு பக்கம் இருக்கிற பேட்டியை பத்து மா பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால சரியான ஒரு முறை அல்ல ஏனென்றால் இன்றைக்கி வந்து ஒரு லட்ச ஒரு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் இன்ஜினியர் மாணவர்கள் வெளில வராங்க ஒரு ஆஃபீஸில் நான் ஆயிரம் பேர் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னால் அந்த அஞ்சு லட்சம் பேரில் ஒரு ஆயிரம் பேர் அங்கே வந்துருவாங்க வேறு யாருமே வரக்கூடாது நான் தான் வேலை செய்வேன் என்னை தவிர வேறு யாருமே வேலை செய்யக்கூடாது எனக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது அப்படியே நீங்கள் சொன்னாலும் வேறு யாரும் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இடம் இல்லை இதெல்லாம் இருக்குது நான் வேலை செய்வேன் இல்லைட்டா வேறு யாரும் அந்த இடத்துக்கு வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் சரியான முறை அல்ல காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆல்ரெடி ஃபெஃப்சியுடைய கேரளா இதுக்கு வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் வந்துடுச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யார் வேண்டுமானாலும் வேலை செய்யலாம் அவர்களுக்கு தடுக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு உரிமை கிடையாது ஒருத்தர் ஒரு வேலையை வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு செய்கிறார் அதே வேலையை இரண்டாயிரம் ரூபாய்க்கு அதை விட சிறப்பாக இன்னொருத்தர் செய்யும் பொழுது யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உரிமை பணம் போடக்கூடிய தயாரிப்பாளருக்கு தான் இருக்கே தவிர பணத்தை கொடுன்னு சொல்கிறதுக்கு வேறு யாருக்கும் உரிமை கிடையாது நான் இது சாதாரணமான ஒரு விஷயமாகத்தான் சொல்கிறேன் இன் டீட்டெயில் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாமே அஃபிஷியலாக உங்களுக்கு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லப்போ நன்றி வணக்கம்